நண்பர்களே, இன்று நான் சொல்லப்போகும் கதை வெறும் ஒரு செய்தி அல்ல. அது உலக அரசியலையே உலுக்கிய ஒரு ரகசிய சதி திட்டத்தின் வெளிப்பாடாகும். பல வருடங்களாக ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர உறுப்பினர் பதவிக்காக, அதாவது வீட்டோ அதிகாரத்திற்காக போராடி வந்த இந்தியா அந்த கனவின் மிக அருகில் வந்து நின்றிருந்தது. உலகின் நூற்று நாற்பத்தாறு நாடுகளுக்கும் மேலானவை இந்தியாவின் பக்கத்தில் தங்களது ஆதரவை வெளிப்படுத்திவிட்டன. எல்லோருக்கும் தோன்றியது, இம்முறை யாராலும் இந்தியாவை தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உலகம் இந்தியாவின் சக்தியை ஏற்றுக்கொண்டது. இந்தியாவின் பெரிய எதிரியான சீனாவே கூட பலமுறை இந்தியாவின் பாதையில் தடைகள் நட்டு வந்திருந்தாலும் இந்த முறை தலைவணங்க வேண்டிய நிலைக்கு வந்தது. சீனாவும் இந்தியாவை ஆதரிக்கப் போகிறது என்று உலகமே ஆச்சரியமடைந்தது. அந்த தருணம் இந்தியாவுக்கு ஒரு வரலாற்று வாய்ப்பாக இருந்தது. உலகின் ஐந்து மிகப்பெரிய சக்திகளுக்கு மட்டுமே இருந்த அந்த அதிகாரம் இப்போது இந்தியாவின் கையில் வரப்போகிறது என அனைவரும் நம்பினர். ஆனால் நண்பர்களே, வெற்றியின் வாசலில் நின்ற அந்த கணத்தில் ஒரு நிழல் நெருங்கியது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு நாடு இந்தியாவின் முதுகில் குத்திய கத்தியாக மாறியது. அந்த நாடு யார்? சவூதியா? துருக்கியா? இல்லை நண்பர்களே, அந்த இரு நாடுகளும் வெறும் சதுரங்க விளையாட்டின் பொம்மைகள் மட்டுமே. உண்மையான சூத்திரதாரி வேறொருவர். உலகத்தின் மிகப்பெரிய கூட்டாளி என தன்னை விளம்பரப்படுத்திக் கொண்ட நாடு அமெரிக்கா. ஆம், அதுவே அதிர்ச்சி அளிக்கும் உண்மை. ஜனநாயகத்தின் பாடத்தை உலகிற்கு கற்பிப்பதாக பெருமை பேசும் அமெரிக்காதான் இந்தியாவின் நிரந்தர உறுப்பினர் பதவியை நிறுத்தும் சதியில் தலைமை ஏற்றது. அந்த நாள் ஐக்கிய நாடுகள் சபையின் மூடிய அறை கூட்டத்தில் ஐந்து நிரந்தர நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரிட்டன் இந்தியாவின் சேர்க்கை குறித்து தீர்மானிக்க இருந்தன. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா அமைதியாக தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவதாக அறிவித்தது. நாங்கள் இந்தியாவின் முன்மொழிவை ஏற்க மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்த அந்த ஒரு வாக்கியம் உலகின் முழு சக்கரத்தையே திருப்பிவிட்டது. இந்தச் செய்தி வெளிவந்தவுடன் உலகம் முழுவதும் அதிர்ச்சியில் உறைந்தது. சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்தியாவை ஆதரிப்போம் என்று சொல்லிய அமெரிக்காவே இப்போது இந்தியாவின் முன்னேற்றத்தை தடுக்க முன்வந்தது. அதே அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் டெல்லியில் நின்று இந்தியா அமெரிக்கா இயற்கையான கூட்டாளிகள் என்று சொன்ன நாடு இப்போது முகமூடியை களைந்து தன் உண்மையான முகத்தைக் காட்டியது. ஆனால் நண்பர்களே, இது வெறும் திடீர் முடிவு அல்ல. இந்த விளையாட்டு பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட ஒன்று.
மூன்று மாதங்களுக்கு முன்பு கத்தார் நாட்டின் தோஹா நகரில் சவூதி அரேபியா, துர்க்கி, பாகிஸ்தான் ஆகிய முஸ்லிம் நாடுகளுக்கிடையில் ஒரு ரகசிய கூட்டம் நடந்தது. வெளியே அது ஆர்த்திக ஒத்துழைப்பு என்ற பெயரில் நடந்ததாக கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் அங்கு நடந்தது இந்தியாவை தடுக்க ஒரு திட்டமிட்ட சதி. அந்த கூட்டம் அமெரிக்காவின் நேரடி உத்தரவின் பேரில் நடந்தது. அதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பே சவூதி அதிகாரிகள் மற்றும் அமெரிக்க தூதர்கள் இரகசியமாக சந்தித்து முழு திட்டத்தையும் வரைந்திருந்தனர். இரவெல்லாம் திட்டங்கள் வகுக்கப்பட்டன. இரண்டு நாட்களில் அதே திட்டம் முஸ்லிம் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இதிலே ஒரு அதிசயமான திருப்பம் வந்தது. இஸ்ரேலின் இரகசிய அமைப்பான மோசாட் இந்த சதியை உணர்ந்தது. இந்தியாவின் நெருங்கிய நண்பனாக இருந்த இஸ்ரேல் உடனே முழு சதியின் வரைபடத்தையும் இந்திய அரசாங்கத்திடம் அனுப்பியது. அந்த அறிக்கை இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை அடைந்ததும் உண்மை வெளிவந்தது. துருக்கி, சவூதி, பாகிஸ்தான் ஆகிய பெயர்களின் பின்னால் இருக்கும் நூல் நேரடியாக வாஷிங்டன் டிசியுடன் இணைந்திருந்தது. இந்தியா உடனே நடவடிக்கைக்கு இறங்கியது. வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தன் வியூகத்தை முழுமையாக மாற்றினார். இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள் பன்னிரண்டு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை நேரடியாகச் சந்தித்தார். இது இந்தியாவின் பிரச்சனை மட்டும் அல்ல, முழு தெற்கு பிராந்தியத்தின் குரல் இது என்று அவர் வலியுறுத்தினார். இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் வழங்கப்படாவிட்டால் உலக மக்களில் எழுபது சதவீதம் மக்கள் எப்போதும் பழைய ஐந்து நாடுகளின் கைகளில் அடிமையாகவே இருக்க வேண்டியிருக்கும் என்று கூறி மனங்களை குலுக்கியார். இதற்கிடையில் அமெரிக்கா தன் வேகத்தை அதிகரித்தது. பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகள் வழியாக பாதுகாப்பு சபையின் விரிவாக்கம் சாத்தியமல்ல என்ற பொய்வதந்தியை பரப்பத் தொடங்கியது. ஆனால் இந்தியா இனி பழைய இந்தியா அல்ல. பத்திரிகையாளர் கூட்டத்தில் ஜெய்சங்கர் உறுதியான குரலில் கூறினார். பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தில் உலகம் போரின் சிதைவிலிருந்து மீண்டபோது ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது என்றால் இன்று அதை மாற்ற முடியாதா என்ற அவரது வார்த்தைகள் உலகையே அதிர வைத்தன. இந்தியா சேலஞ்சஸ் the system என்ற தலைப்பில் உலக ஊடகங்கள் முழங்கின. அமெரிக்காவின் இரட்டை முகம் அப்போது வெளிச்சத்துக்கு வந்தது. ஆனால் நண்பர்களே, இது முடிவு அல்ல. உண்மையான போராட்டம் இப்போது ஐநாவின் உள்ளேயே ஆரம்பமானது. நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் நூற்று நாற்பத்தாறு நாடுகள் அமெரிக்காவின் வீட்டோவுக்கு வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்தன.
இதுவே முதல் முறை. சீனா, ரஷ்யா, பிரான்ஸ், இங்கிலாந்து நான்கு பெரும் சக்திகளும் இந்தியாவுக்கு ஆதரவு அளித்திருந்ததால் அமெரிக்கா தனிமையில் சிக்கிக் கொண்டது. இப்போது கேள்வி எழுகிறது, அமெரிக்கா இந்தியா நிரந்தர உறுப்பினராக மாறுவதை ஏன் விரும்பவில்லை? பதில் எளிது. இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் கிடைத்தால் உலகில் இரண்டு ஜனநாயக துருவங்கள் உருவாகும். ஒன்று அமெரிக்கா, மற்றொன்று இந்தியா. அமெரிக்காவுக்கு யாரும் தன்னுடன் சமமாக நிற்பது தாங்க முடியாது. அதனால்தான் அவர்கள் திரைக்குப் பின்னால் யூனிட்டிங் ஃபார் கான்சென்சஸ் என்ற குழுவை இயக்கினார்கள். அதில் துருக்கி, பாகிஸ்தான், இத்தாலி, அர்ஜென்டினா போன்ற நாடுகள் இந்தியாவின் பாதையில் எப்போதும் முட்கள் விதைத்து வந்தவையே. அமெரிக்கா இவர்களுக்கு பணம், ஆயுதம், அரசியல் ஆதரவு கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யச் செய்தது. அதற்கிடையில் துர்க்கி ஐநாவில் இந்தியாவுக்கு எதிராக மூன்று பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. சிறுபான்மையினர் உரிமைகள், அண்டை நாடுகளுடனான உறவுகள், விதிகளின் மீறல். ஆனால் யாருக்கும் தெரியாது, அந்த உரை வாஷிங்டனில்தான் எழுதப்பட்டது. அந்த உரையை வாசிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே துர்க்கியின் தூதர் நியூயார்க்கில் உள்ள ஒரு ஹோட்டலில் அமெரிக்க அதிகாரிகளுடன் ரகசியமாகச் சந்தித்திருந்தார். அங்குதான் அந்த உரையின் திரைக்கதை தயாராகியது. இந்த சதி வெளிச்சத்துக்கு வந்ததும் சர்வதேச ஊடகங்கள் முழங்கின. ஜெய்சங்கர் உடனடியாக கடும் பதிலடி கொடுத்தார். இந்தியாவை பலவீனமாக சித்தரிக்க முயல்வது அமெரிக்காவின் நம்பகத்தன்மையையே பலவீனமாக்கும் என்ற அவரது கூற்று உலகம் முழுவதும் எதிரொலித்தது. ஆப்பிரிக்கா, ஆசியா, லத்தீன் அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இந்தியாவுக்கு வெளிப்படையாக ஆதரவாக முன்வந்தன. அனைவரும் உணர்ந்தார்கள், இந்தியா போன்ற ஜனநாயகமும் நிலையான நாடும் வீட்டோ அதிகாரத்தை பெற முடியாவிட்டால் வேறு எந்த நாடும் ஒருபோதும் பெற முடியாது. ஆனால் அமெரிக்கா இங்கேயும் தன் கையேறியை விட்டதில்லை. சவூதி மற்றும் துர்க்கியை மேலும் தூண்டியது. மத்திய தரைக்கடல் பகுதியில் துர்க்கி இந்தியாவின் போர்க்கப்பல்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தது. பின்வாங்காவிட்டால் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியது. ஆனால் அதன் பின்னணியில் இருந்தது அமெரிக்காவின் மனப்பாங்கு. ஏனெனில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஏற்கனவே துர்க்கி துறைமுகத்தில் இருந்தன. இந்தியாவை அச்சுறுத்த அமெரிக்கா கூடுதலாக எட்டு போர்க்கப்பல்களை அந்த பகுதிக்கு அனுப்பியது. ஆனால் இந்தியாவும் அமைதியாக அமரவில்லை. அரபிக் கடல் மற்றும் செங்கடலில் தனது கடற்படையை வலுப்படுத்தியது.
போர் வேண்டுமா, நாம் தயாராக இருக்கிறோம் என்ற நேரடியான செய்தி அது. இதற்கிடையில் இந்தியா ஒரு பெரிய அதிரடி நடத்தை மேற்கொண்டது. சவூதி மற்றும் துர்க்கியின் இரகசிய அணு ஆயுதத் திட்டங்களைக் கொண்ட அறிக்கையை ஐ நாவில் வெளியிட்டது. அந்த அறிக்கையில் யுரேனியம் இருநூற்று முப்பத்தைந்து அளவில் இரு நாடுகளும் ரகசியமாக செறிவூட்டுவதாக இந்தியா வெளிப்படுத்தியது. இது சர்வதேச சட்ட மீறல் என்று உறுதியான சான்றுகள் இருந்தன. இதன் பொருள், அமெரிக்கா அவர்களை ஆதரிக்க முயன்றால் தன் சொந்த விதிகளையே மீற வேண்டியிருக்கும். அதாவது இந்தியா சதியாளர்களை அவர்களது வலையிலே சிக்க வைத்தது. இப்போது நிலைமை இத்தனை தீவிரமடைந்தது. அமெரிக்கா பின்வாங்காவிட்டால் ஐ நாவின் நம்பகத்தன்மையே சிதைந்துவிடும். நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக நின்றன. உலகம் முழுவதும் புதிய விவாதம் எழுந்தது. நான்கு நிரந்தர நாடுகள் ஒரு தீர்மானத்தை ஆதரிக்க, ஒன்று மட்டும் எதிர்க்கின் அதன் வீட்டோ செல்லாது என்ற சட்டத் திருத்தம். இது நிறைவேற்றப்பட்டால் இந்தியாவுக்கான பாதை முழுமையாக திறக்கும். நண்பர்களே, இது இந்தியாவின் வெற்றிக்கான போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு புதிய உலக ஒழுங்கின் பிறப்பாகும். அதிகாரம் இப்போது மேற்கிலிருந்து கிழக்குக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இதை நன்றாக அறிந்துள்ளது. ஆனால் இந்தியா இனி யாருடைய அழுத்தத்துக்கும் தலைகுனியாது. ஜெய்சங்கரின் வார்த்தைகள் ஒலிக்கின்றன. இந்தியா விளையாட்டின் ஒரு பங்கு அல்ல, விளையாட்டையே மாற்றப்போகும் வீரன். உலகம் முழுவதும் கண்கள் இப்போது ஐ நாவின் வழித்தடங்களில் திரும்பியுள்ளன. அடுத்த மாதங்களில் எழுதப்படப்போகும் வரலாறு, இந்தியா வெறும் உறுப்பினராகவே தங்குமா, இல்லையெனில் உலகின் முடிவுகளையும் தீர்மானங்களையும் மாற்றும் சக்தியாக மாறுமா என்பதை தீர்மானிக்கும். நண்பர்களே, இப்போது உங்களிடமும் ஒரு கேள்வி. இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் கிடைக்க வேண்டுமா? பழைய ஐந்து சக்திகள் மட்டும் அல்லாமல் புதிய குரல்களும் உலகத்தின் முடிவுகளை தீர்மானிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா? உங்கள் பதில் ஆம் என்றால் கருத்துப் பெட்டியில் எழுதுங்கள். ஜெய் ஹிந்த். இந்த கதை உங்களுக்கு தகவல் நிறைந்ததாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். ஏனெனில் வரும் நாட்களில் உலகத்தின் உண்மைகளை முதலில் அறியப்போகிறவர் நீங்கள்தான்.